தக்காளி பழ சாப்பாடா? சரி, அதை எடுங்க. ஆள் வரட்டுமா? வெயிட்டு
இழுத்துறாதீங்க.
அதில் போனால் ஆ கொத்தமல்லி தழை தூவி சுண்டல். ஆ, நல்லா கலரி விடுங்கண்ணா, கலரி விடுங்க, கலரி விடுங்க.
வணக்கம்ங்க. நம்ம Nantha Food and Travelனாவே உங்களுக்கு தெரியும். உணவு ட்ராவலிங் வீடியோ தொடர்ந்து நம்ம பதிவு பண்ணிட்டு இருக்கிறோம். ஒரு நல்ல என்டர்டைன்மெண்ட் சேனலாக இருக்குங்க. நம்ம ஊரில் பௌர்ணமி முன்னிட்டுங்க அருள்மிகு புத்தூரம்மன் கோயில் வந்து எப்போவுமே பௌர்ணமி அன்னைக்கு வந்து இரவு 8 மணிக்கு அன்னதானம் நடக்குமுங்க. இன்றைக்கி அன்னதானத்தில் பார்த்திங்கன்னா சக்கரை பொங்கல், சுண்டலுங்க, பஞ்சாமிரதமுங்க, நல்லா சூடான தக்காளி பழ சாப்பாடு தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க, அப்படியே ட்ராவல் பண்ணி போய் தக்காளி பழ சாப்பாடு சாப்பிடலாமுங்க.
ஆறி போயிட்டு போகுதுண்ணா, கூட்டம் கம்மி தானே.
தண்ணி கொண்டா இல்லையா? பொன்வேல பொன்வேல
ம் போதும் போதும், கீழே போதும்.
ஓ, இவ்வளோ அள்ளி வச்சாச்சா? நாலா அள்ளி வச்சாச்சா? Very good, very good. உப்பு கரெக்டாக இருக்குதாப்பா?
இந்த உப்பு போடும். இந்த பாரு எவ்வளோ
ஆ, நீங்கள் பாருங்க.
உப்பு கரெக்டாக போடுங்க.
ஆ, சேகர் கூட, சேகரப்ப கூட நல்லா பாக்கு, உப்பு நல்லா பாக்கு. ஆ, எப்படி இருக்குதே? சரியாக்கா? சரி, சேகரப்பன் சொன்னால் சரியா தான் இருக்கு.
கம்மியாக வைக்கணும், கம்மியாக வைக்க நம்மளுக்கு ஒத்து வராது.
ஆ, வா வா மாப்பிள, வாடா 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 வா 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 மாப்பிள, எடு, தடத்தெடு தடத்தெடு மாப்பிள, தடத்தெடு, வா சாப்பிடல வா.
தயிர் தண்ணி ஊற்ற.
வா, எடு எடு எடு. சக்கரை பொங்கல் வச்சுக்கோ, அருமையாக இருக்கு.
கீழே விட்றாத, பிடிச்சிக்கோ.
ஆ, நல்லா புடி, நல்லா புடி. ஆ, வெரி குட்.
அப்படியே மாமன் பாரு, அந்த மாமன் பாரு, திரும்பி பாரு.
ஆ
டேய்,
தடத்துக்கு ஓட்டுருவேன்.
ஆ,
இங்க பாரு, திரும்பி பாரு.
சாப்பாடு எப்படி இருக்குது?
அருமை அருமை, சூப்பராக இருக்குது.
ம், ஆவி பறக்க பறக்க தக்காளி சாப்பாடு.
ஆவி பறக்க பறக்கா.
ஆ, அப்பு சாப்பிட்றாப்புல. அப்போ எப்படி இருக்குது?
ஆ சூப்பராக இருக்குது.
சுண்டல், தக்காளி பழ சாப்பாடு, அதுக்கு தயிர், ஆ காம்பினேஷனு அருமையாக போச்சுல்ல?
சுண்டல், தயிர், மேய்ச்சா தயிர். ஆ சூப்பராக இருக்குது, அருமையாக போச்சு.
ம், அருமையாக இருக்குது.
நல்லா குளிர் காலத்துக்கு அருமையாக இருக்குது.
நல்லா அலாய்ஸ்.
போதும் போதும். நான் சாப்பாட்டை சொல்லல, சுண்டலை தான் சொன்னேன். சுண்டல்ல துளி.
கீழே ஓட்டாது.
ம்.
போட்டிங்கன்னா சரி.
என்ன சிரிப்பு?
வாங்க அசுகக்கார.
வாப்பா வாப்பா.
அண்ணா வாங்கண்ணா.
அசுகக்கார குமாரன் இல்லையா? ஏண்ணா ஈரோடு போயிட்டு
அப்படியா? வேணாம். அப்புறம் நம்ம சபாதியான ஸ்வீட் கம்மியாக வச்சிருக்கிறீங்க. போப்பா, தயிர் வேண்டாம். இந்த பக்கம் வாங்க, இந்த பக்கம் வாங்க, இப்படி வாங்க.
நல்லா சுடுப்பா, நல்லா சுடு, நல்லா சுடு.
வாங்க வாங்க.
ஆ ஜம்முன்னு இருக்குல்ல.
சூப்பர் சூப்பர்.
தம்பி வரலையாங்கண்ணா?
தம்பி வரல, தம்பி ஈரோடு.
சபரிங்க வா, இங்க வா.
ஈரோடு போயிட்டானா? அண்ணி வந்திருக்காங்களா?
அண்ணி கம்மிங்.
சரி.
உன்னுடைய டைலாக் பாரு, இங்கிலீஷ்ல பேசுது.
ஆனால் அது நீங்கள் டேரெக்டாக உள்ளே போயிருந்தீங்கன்னா மேலே வாட்ஸ்அப்பில் கை வச்சிருப்பீங்க. உள்ளே யூடியூப்பில் வேணால் வராது. அதில் உங்களுக்கு செட்டிங்ஸ், உங்களுக்கு செட்டிங்ஸில் மாற்றணும்.
அப்படியா? அட
நம்ம யூடியூப்லேயே நீங்கள் பார்க்குறீங்களா, அதில் செட்டிங்ஸில்
ஆமா.
ஆ, உங்க அம்மாவே பார்த்து என்ன ஹிந்தியில வருது.
மாற்றாது. ஹிந்தியில் வருது. நாங்கள்
அது நீங்க ஆஃப் பண்ணிடலாம்ல அந்த மாதிரி ஆவறது?
அது நாம் ஆஃப் பண்ணுற அந்த ஆப்ஷன் இல்லையே தம்பி நமக்கு.
இல்லையா?
ம்.
இத்தனை நாள் இல்லை, இப்போதானே வருது.
இப்போ தான் அப்டேட் கொண்டாந்துருக்குறாங்கண்ணா.
ஆமாங்க, அது
மாம்சே வேணும்.
அப்டேட் அப்டேட் கொண்டாந்துருக்குறாங்க.
போதுப்பா போதுப்பா, சாப்பிட்டு
வாங்க மாப்பிள்ள.
வாங்க வாங்க.
நானும் தயிர் அப்புறம் வாங்கி
வாண்ணா.
தயிர் ஊற்றி பஜ்ஜி சட்டிங்க மாப்பிள்ளை.
நந்தே
அண்ணா வந்துட்டேங்கண்ணா. ம். ஆமாம் ஆமாம்.
நல்லா நூற்றி இருக்குமா?
அண்ணா உள்ளே என்னங்கண்ணா, உள்ளே இல்லை எடுங்கண்ணா, எழுதிட்டே இருக்கு.
அப்புறம் எடுத்து பார்த்தா
ம். இன்னும் 40 50 வருஷம் கழிச்சாலும் அது அப்படியே இருக்குங்களா? டாக்குமெண்ட்டு தானே அதெல்லாம்.
ஆ அண்ணா வரேங்கண்ணா, இந்த வாரத்தில் எடுத்துடலாம். சாயந்தரம் நேரம் வரேன் அண்ணா. எத்தனை மணிக்கு கறவை? சரி, 4:30க்கு வரேங்கண்ணா. ஆ நாட்டு மாடு
ஒரு நல்லெண்ணெய் கலக்கி சாப்பிட்டா நல்லா இருக்குங்க.
அருமையாக இருக்குது தம்பி, அருமையாக இருக்குது.
பார்க்க பார்க்க நமக்கு சாப்பிட்லான்னு தோணுதில்லைங்க. ஆமாங்க, என்ன வேலை வெட்டினாலும் டெய்லி ஒரு 2 மட்டும் நம்ம சேனல் எடுத்து பாருங்கள். கண்டிப்பாக அந்த மாதிரி உணவு சார்ந்த வீடியோக்கள், ட்ராவலிங் வீடியோக்கள் நம்ம சேனலில் பார்க்கலாம். நிறைய பார்க்குறீங்க, சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடுறீங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கமுங்க.